Tamilnadu ல அதிகமான சுற்றுலா தலங்கள் உள்ளன. அதுவும் தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற பல இடங்கள் உள்ளன. அதில் உள்ள முக்கியமான பத்து இடங்களை பற்றி பார்க்கலாம். முதலாவதா கன்னியாகுமரி. இது இந்தியாவின் தெற்கு பகுதியின் முடிவில் அமைந்துள்ள ஒரு இடம். இங்குள்ள விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை மற்றும் மகாத்மா காந்தியின் நினைவிடம் போன்றவை முக்கியமான சுற்றுலா தலங்கள். இங்குள்ள கடற்கரையிலிருந்து சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனத்தை பார்ப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்வு. இரண்டாவதா குற்றாலம். தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள குற்றாலம் மிகவும் சிறந்த சுற்றுலா தலம். இங்குள்ள ஒன்பது நீர்வீழ்ச்சிகளுமே உலக பிரசித்தி பெற்றவை. அதுவும் மெயினருவின் அழகை பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாயிருக்கும். மேலும் ஐந்தருவி மற்றும் பழைய குற்றாலம் அனைத்து வயதினரும் எளிதாக சென்று பார்ப்பதற்கும் குளிப்பதற்கும் சிறந்த இடங்கள். மூன்றாவதா கொடைக்கானல். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல் தென் தமிழகத்தில் சிறந்த கோடை வாழ்விடம். இங்குள்ள பைன் ஃபாரஸ்ட், பேரிஜம் ஏரி, டால்பின் நோஸ், குணா குகை போன்ற இடங்கள் சிறந்த சுற்றுலா தலங்கள். மேலும் இங்குள்ள மதிகெட்டான் சோலை ஒரு மர்மமான காட்டுப்பகுதி. இந்த பகுதியில் பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. நான்காவதா மாஞ்சோலை. நெல்லை மாவட்டத்தில் உள்ள மாஞ்சோலை மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. இந்த இடம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இங்கு அதிகமாக தேயிலை தோட்டம் உள்ளது. இது இந்த மலையோட அழகை அதிகரித்து காட்டுகிறது. இந்த இடம் முழுமையாக பாதுகாக்கப்பட்ட ஒரு வனப்பகுதி என்பதால் இங்கு தங்குவதற்கு வனத்துறையின் அனுமதி கண்டிப்பாக பெற வேண்டும். ஐந்தாவதா ராமேஸ்வரம். ராமாயண காலத்திலிருந்து புகழ்பெற்ற ஒரு இடம். இங்குள்ள ராமநாத சுவாமி கோயில் உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு புயலில் அழிந்து போன தனுஷ்கோடி நகரத்தோட இடிந்து போன கட்டிடங்கள் இன்றும் நினைவலையாய் நிற்கின்றன. இங்குள்ள பாம்பன் ரயில் பாலம் கடலின் மேல் அமைக்கப்பட்டுள்ளது. இது உலகில் மிகவும் ஆபத்தான மற்றும் அற்புதமான ரயில் பாதைகளில் ஒன்று. ஆறாவதா மீனாட்சி அம்மன் கோவில். மதுரையில் இருக்கிற மீனாட்சி அம்மன் கோவில் உலக புகழ் பெற்ற கோவில்கள்ல ஒன்று. இந்த கோவில் தூண்களில் இருக்கிற சிற்பங்கள், மேற்கூரையில் வரையப்பட்டுள்ள அழகிய ஓவியங்களும் பார்ப்பதற்கு ரொம்பவே பிரமிப்பாக இருக்கும். ஏழாவதா திருச்செந்தூர் கோவில். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அறுபடை வீடுகள்ல ஒண்ணு. இந்த கோவில் கடற்கரையில் அமைந்திருப்பது ரொம்பவே சிறப்பு. எட்டாவதா நெல்லையப்பர் கோவில். திருநெல்வேலியில் உள்ள நெல்லையப்பர் கோவில் பிரசித்தி பெற்ற சிவதலங்கள்ல ஒண்ணு. இந்த கோவிலில் உள்ள சில கல் தூண்கள்ல தட்டும்போது ஒளி இசையாக வருவது ரொம்பவே சிறப்பு. நெல்லையப்பர் கோவிலுக்கு எதிர்புறம் உள்ள இருட்டுக்கடை அல்வா உலக பிரசித்தி பெற்ற ஒண்ணு. ஒன்பதாவதா திருமலை குமாரசாமி கோவில். தென்காசி மாவட்டத்தில் உள்ள திருமலை குமாரசாமி கோவில் மிகவும் பிரபலமான முருகன் கோவில். இந்த இடம் தென்காசியிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பண்பொழி என்ற கிராமத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு குன்றில் அமைந்துள்ளது. இந்த கோவில் தரைமட்டத்திலிருந்து சுமார் ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. பத்தாவதா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. இந்த கோவில் ராஜகோபுரம் தான் Tamilnadu அரசோட எம்பளமா வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இந்த ஊரில் தயாரிக்கப்படுகிற பால்கோவா ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒன்று. இந்த பத்து இடங்களும் தென் தமிழகத்தில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்கள்.